அனைவருக்கும் வணக்கம். இப்போ நவம்பர் 27, அக்டோபர் 27, இது ஒரு மாதம் காலம் முழுவதுமே வந்து தவெகவோட அந்த விஜய் பரப்புரை, அதில் வந்து ஒரு 41 பேர் வந்து மரணம் அடைந்தது. அது திமுக செய்திருக்குமா, இல்லை அண்ணா திமுக வந்து அதுக்கு ஆதரவு கொடுத்த சரியா தவறா, Bjp வலைக்குள்ளே வந்து விஜய் இருக்கிறாரா, தமிழக அரசியல் எப்படி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ வந்து தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து நம்மளும் அதான் பேசிகிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து விட்டுட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கூட வந்து அது வந்து போகக்கூடாது. ஏன்னா இங்கே வந்து காற்று இருக்குது அப்படின்னா அந்த காற்று வந்து நமக்கு வந்து யார் தான் தண்ணி ஊற்றுனாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த மரம் அசைஞ்சு காற்று கொடுக்கணும் அப்படின்னு எந்த மரமும் நினைக்கிறது இல்லை. அதே போல் தான் வந்து வானத்துல இருந்து வர மழையும் அப்படிதான். இவன் வந்து நமக்கு நல்லது செய்திருக்கிறான், இவனுக்கு மட்டும் தான் நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி எந்த மழையும் நினைக்கிறது இல்லை. அதே போல தான் வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் இவங்களுக்கு வந்து இதை பற்றி நம்ம வந்து பேசுகிறோம், அது வந்து நமக்கு அவங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிறது நமக்கே தெரியும் நல்லாவே. இப்போ தம்பி விஜய் ரசிகர்கள்ட்ட இருக்கிற அந்த தம்பி தங்கைகள், நம்ம உறவுகள் யாருக்குமே வந்து நம்ம வந்து பேசுறது கொஞ்சம் ஆசிரியர்கள் வந்து எப்படி வந்து மாணவர்கள் வந்து பேசுனா அந்த ஆசிரியர்கள் மேலே மாணவர்கள் எவ்வளோ ஒரு கோவப்படுவாங்களோ, எவ்வளோ ஒரு வன்மமாக இருப்பாங்களோ, அது போல் நிலையில தான் இன்னைக்கு வந்து தவெகவில் உள்ள பல தம்பி தங்கைகள் உறவுகள் எல்லாமே இருக்கிறாங்க. எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் அதிகமான நட்புல இருக்கிறதுல என் தம்பி அதில் நிறைய பேர் இருக்கிறான். அதே போல் என் அண்ணன்களும் அதில் இருக்கிறாங்க. அதில் வந்து மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர்கள் அது போல் வந்து இருக்கிற அண்ணன்கள் எனக்கு தெரியும். அந்த அண்ணன்கள் மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா அவங்க கூட வந்து உட்காந்து பேசுறீங்க, ஒரு தொழிலில் வந்து பேசுறீங்க அப்படின்னா மிக அருமையாக பேசுவாங்க. இப்போ ரியல் எஸ்டேட்லாம் பண்ணுறாங்க, அவங்கள்ட்டலாம் உட்காந்து பேசுறீங்கன்னா ரொம்ப சிறப்பாக பேசுவாங்க. ஒரு அது எல்லாத்தையும் வந்து கரைச்சி குடிச்சாப்புல இருப்பாங்க. அதே இருப்பாங்கிறோட அதை அப்படிதான் பேசுவாங்க. ஆனால் இந்த விஜய் அப்படின்ட்டு நம்ம வந்து பேசிட்டோம் அப்படின்னோம்னா அந்த ஒரு 54 வயசு 55 வயசு அந்த ஒரு அந்த இதை தொடுற வயசுல இருக்கிற அந்த அண்ணனுங்க மேற்கொண்டு எப்படி ஆயிடுறாங்கன்னா ஒரு சின்ன குழந்தைகள் மாதிரி ஆயிடுறாங்க. விஜய் சார் வந்து என்கிட்ட வந்து என்னை பார்த்து சிரிச்சிட்டாரு அப்படின்னு அவங்க பேசும்போது இவங்க வந்து ஒரு எந்த படத்தை வந்து நமக்கு வந்து நினைவுபடுத்துறது அப்படின்னு பார்த்தா இந்த 7G rainbow colony அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், அதே போல் வந்து காதல் கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தனுஷ் நடித்த ஒரு படம். அதாவது செல்வராகவன் வந்து இது ரெண்டு படத்துக்குமே வந்து இயக்குனர் அவர் தான் இருக்கிறார். அந்த ரெண்டு படத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு 7G rainbow colony அப்படின்னு பார்த்தா ஒரு நேசம் வந்து மிக அதிகமான நேசம் வந்து அந்த பெண் மேலே வச்சிடறாப்புல அந்த கதாநாயகன். அது அது வந்து சரி வருமா சரி வரலையா, இவனுக்கு இது வந்து ஏத்த பெண் தானா, இதெல்லாம் மீறி வந்து நேசிப்பாப்புல. அந்த பெண்ணும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் பார்த்தா கடைசி காட்சியில உனக்கு தேவை இதுதானடா, இந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லி அந்த பெண் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க எல்லாம் சேர்ந்து வாழ்ந்துருவாங்களோ அப்படின்னு நினைக்கிற நேரத்துல அவங்க வந்து அந்த ஒரு கார் விபத்து வந்து அந்த பெண்ணை அடிச்சிரும், அதுக்கப்புறம் இவன் பைத்தியம் முடிச்சு போயிடுவான். அப்போ வந்து அந்த படத்து இவ்வளவு நேரம் வந்து அந்த ஒரு காமெடி அந்த சீன்லாம் வந்து பார்த்துட்டு இருந்த நம்ம வெளியில வரணும் அப்படிங்கும்போது ஒரு கனத்த இதயத்தோட நான்லாம் வந்து ஒரு 3-4 நாள் அந்த ஒரு மாதிரியான ஒரு ஃபீலிங்கோட தான் இருந்தேன். அதே போல காதல் கொண்டேன் அப்படிங்கிற படத்துல வந்து திவ்யா திவ்யா அப்படின்னு சொல்லி தனுஷ் வந்து ஆடும்போதும் சரி, அந்த பெண்ணை வந்து அவர் கடத்தி கொண்டு போய் வச்சிருக்கும் போதும் சரி, அந்த பெண் மேல வந்து அளவு கடந்த ஒரு நேசம், அந்த நேசம் வந்து எவ்வளோ ஒரு பைத்தியகரத்தனம் அப்படிங்கிறது வந்து அவருக்கே தெரியாம வச்சிருந்தப்பயும் சரி, அங்க அந்த கடைசி உச்சபட்ச காட்சியில வந்து பார்க்கும்போது அவர் வந்து கீழே விழுந்து மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் அதுல உடஞ்சது வந்து தனுஷோட அந்த காதலும் அந்த உடல் மட்டும் இருக்காது. அந்த படத்தை பார்த்துட்டு வந்த நம்மளை மாதிரி பல ரசிகர்கள் அந்த படத்துல இருந்து வெளியில வர முடியாம பல நாட்கள் வந்து அந்த ஒரு இதுலயே இருந்திருப்போம். அது ரெண்டும் அந்த சினிமாவை வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அந்த இடத்த வந்து தொட வச்சுச்சு. அதுலதான் வந்து செல்வராகவன் வந்து மிகப்பெரிய உச்சத்துக்கு போனார். அப்போ அந்த படத்துல வந்து இருக்கிற அந்த ஒரு கேரக்டர் வந்து நம்ம எப்படி பார்த்து வந்து நம்ம ஒரு வருத்தப்பட்டோமோ ஒரு பரிதாபப்பட்டோமோ, அது போலதான் என் அண்ணன் தம்பிகள் அந்த கட்சியில தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியில இருக்கிறவங்கள பார்த்து இன்னைக்கு வந்து நாங்களாம் வந்து பேசிட்டு இருக்கிறோம். இப்பெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவன் தம்பிகள் முழுவதுமே வந்து நாங்கள் எல்லாருமே இப்போ சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், இப்போ இடும்பாவனம் கார்த்தியா இருக்கட்டும், இல்லை நானா இருக்கட்டும், இப்போ வந்து தொடர்ந்து பேசும்போது என்ன ஆகும்னு பார்த்தா எங்களுக்கு நல்லாவே தெரியும். எங்களுக்கு வந்து யாராவது ஒரு அண்ணன் தம்பினாச்சும் வாக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்லி விஜய் ரசிகராக இருந்து கூட ஏதோ ஒரு சமயத்துல வந்து நினைச்சிருப்பான்ல, அவன் கூட வந்து கொஞ்சம் வந்து இப்போ தயங்க தான் செய்வான், தெரியும். ஆனா இதுதான் திருப்பி திருப்பி நம்ம சொல்றோம், சீமானும் சீமானின் தம்பிகளும் ஓட்டுக்கானவர்களை நாட்டுக்கானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவன் ஒருத்தன் குடிக்கிறான், அவனுக்கு வந்து ரொம்ப குடிப்பழக்கம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அவனுக்கு, அதுக்குன்னு வந்து அவனுக்கு உடல் கெட்டு போனாலும் பரவாயில்ல, குடும்பம் கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு நிக்கிறான்னா நம்ம வந்து அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. இதுக்கு வந்து எடுத்துக்காட்டா வந்து பல டாஸ்மாக் கடைகளை வந்து இழுத்து மூடின வரலாறு என்னோட மாநாடு சேனலுக்கும் உண்டு, ராம்குமாருக்கும் உண்டு, நாம் தமிழர் கட்சியில உள்ள பல தம்பிமார்களுக்கும் உண்டு. அது அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த பல பேருக்கும் தெரியும். வேணா வந்து நீங்க வந்து எங்களோட ப்ரொஃபைல் கூட நீங்க எடுத்து பார்க்கலாம். நம்ம சும்மா வந்து ஒரு சொல்லுக்கு வந்து ஒரு வீரனா அப்படி இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம போய் முடங்கி படுத்துக்கிட்டு அப்படிலாம் இருக்கிற ஆட்கள் நம்ம கிடையாது. விஜய்க்கு இந்த நிலைமையில வந்து என்ன சொல்லணும் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, இப்ப விஜய் வந்து சந்திச்சுட்டு வந்தவங்க வந்து பேசுறத வந்து நேற்று போய் பார்த்துட்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து பேசுறாங்க. விஜய் வந்து கதறி கதறி அழுதாரு, என் காலெல்லாம் விழுந்தாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா அவரை வந்து திருப்பி வந்து நம்ம எப்படி தனுஷை வந்து நம்ம அந்த படத்துல பார்த்து காதல் கொண்ட இல்லை எவ்வளோ ஒரு வருத்தப்பட்டோமோ, அதே போல வந்து இங்க செல்வராகவன் படம் செவன்ஜி ரெயின்போ காலனியில அந்த பையனை பார்த்து நம்ம வந்து எவ்வளோ ஒரு வருத்தப்பட்டோமோ, அதே போல வந்து யாரை பார்த்து வருத்தப்படுறேன்னே தெரியல. விஜய் பார்த்து வருத்தப்படுறதா, இல்லை இவங்களோட ரசிகர்களை பார்த்து இன்னைக்கு தொண்டர்களா இருக்கிறவங்கள பார்த்து நம்ம வந்து வருத்தப்படுறதா?
எல்லாருமே நல்லவங்களா இருக்கிறாங்க. சாதாரணமாக பார்க்கும்போது ரொம்ப நல்லவனா இருக்கிறான். ஆனா அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு நிலைன்னு போயிட்டா அது வந்து ஒரு போதை நிலைக்கு மேல ஆயிடுறான். அவன் வந்து யாரும் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த போறது இல்லை, நம்ம செலுத்தணுங்கிற அவசியமும் இல்லை. ஒரு நடிகனுக்கு வந்து ஒரு ரசிகனா இருந்தா அந்த ரசிக மனப்பான்மையோட தான் நீ எனக்கு வாக்கு செலுத்துவ போல இருந்தா அந்த வாக்கும் எங்களுக்கு தீட்டு தான். சாதியை பார்த்து வாக்கு அந்த என்னோட வேட்பாளருக்கு நீ வந்து வாக்கு செலுத்தினா அந்த வாக்கு எப்படி எங்களுக்கு தீட்டோ, அதே போலதான் நீங்க எங்களுக்கு செலுத்துற அந்த ஒரு வாக்கும் கூட எங்களுக்கு தீட்டு தான். அவங்களோட அப்பா அம்மா, அவங்களோட பெற்றோர்கள் சில பேர் இன்னுமே நம்ம வந்து சரி வராது. இன்னைக்கு வந்து பல இடத்துல வந்து அவங்களோட ரசிகர்களே போட்ட பதிவுகள் நம்ம வந்து பார்க்க முடியுது. அவங்க போடுறாங்க, என்னென்ன இப்படி பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அது போல ரசிகர்கள் வந்து வாக்கு செலுத்த தன்னால வந்துருவான். சீமான் பின்னாடி தான் நம்ம வரணும், வேற வழி இல்லை. அதுக்கு எடுத்துக்காட்டாக தான் வந்து நெல்லையில் நடக்கிற அந்த கேள்வி பதில், அந்த இஸ்லாமிய அமைப்பு முழுவதும் வந்து அந்த தம்பிக வந்து கேட்குறாங்க கேள்வி அண்ணன் சீமான்ட்ட. அதுல வந்து முகமது விஜய் அண்ணன் தான் சொல்றாங்க அண்ணன் அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து ஒரு தம்பி ஒருத்தன் கேட்குறான்னா அவன் வந்து விஜய் ரசிகரா இருப்பான். யாரை வந்து நம்ம ரொம்ப அதிகமா நேசிச்சிடுறோமோ அவங்க நல்லா இருக்கணும்னு தான் நம்ம வந்து நினைப்போம். எந்த மீனுமே விரும்பி போய் நம்ம வந்து வலைக்குள்ள மாட்டுறது கிடையாது. ஆனா அந்த வலைக்குள்ள மாட்டிடுச்சுன்னா அதாவது வெளியிலேயே வர முடியாது. இன்னைக்கு அது போலதான் வந்து விஜய் அந்த ஒரு அரசியல் கட்சி அவர் வந்து தெரிஞ்ச ஆரம்பிச்சாரா இல்லை தெரியாம ஆரம்பிச்சாரா, இல்லை யாராவது அவர் வந்து புஷ் பண்ணி நீங்க வந்து ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி கொண்டாந்து இறக்குனாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து பல தடவை வந்து கலந்து பேசியிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அதான் உண்மையா இருக்கும் போல. அவ்வளோ அவரோட அந்த ஒரு அவரோட அந்த மென்டாலிட்டிக்கு இதுவும் சரியில்லை. அவரோட மனநிலை இருக்கு, அந்த மனநிலையில இப்ப எல்லாருமே பேசுறாங்க. நான் வந்து நடிப்புன்னு சொல்லலை, அது சொல்ல விரும்பலை. ஏன்னா நமக்கு வந்து இப்போ வந்து அந்த புரணி பேசணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை. விஜய் வந்து இங்கிருந்து அழைச்சி வந்து பேசுனதுல பல விஷயங்கள் சொல்றாங்க. இல்லைங்க அவர் வந்து இங்கே தமிழ்நாட்டில் கரூர்லலாம் வந்து வாய்ப்பு கொடுக்கலங்க, எந்த இடத்துலையுமே வந்து மண்டபங்கள் தரல, அதில் வந்து பாதுகாப்பு குறைபாடுகள்லாம் இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனால் சென்னை மகாபலிபுரம் அப்படிங்கிறது வந்து இதே திமுக அரசு ஆளுகிற இதே நாட்டில், இதே தமிழ்நாட்டில், இதே மாநிலத்தில் தான் இருக்கு அப்படிங்கிறத அவங்களுக்கு வந்து எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுங்கிறது நமக்கு தெரியல. அதே போல வெளியில விஜய் வந்துட்டாலே அதிகமான கூட்டங்கள் வரும், நெரிசல்கள் ஏற்படும் அப்படிங்கிறாங்க. வாக்ககத்துக்கு போய் வந்து வாக்கு செலுத்துறது சைக்கிள்ல போனார், அதையும் நம்ம வந்து பார்த்தோம். பல இடங்கள் போனாரு, அதை வந்து நம்ம பல பேர் பார்த்தோம். ஏன் இவ்வளவு இதுக்கு நேற்று வந்து அங்க சென்னையில அவரோட வீட்டுல இருந்து அந்த பனையூர்ல இருந்து நேரா வந்து மகாபலிபுரம் வரைக்கும் வராரு. அப்ப எந்த இடத்துல எங்க நெரிசல் நடந்தது, எந்த இடத்துல என்ன நடந்ததுங்கிறத ஒரு கேள்வியாவே நான் வந்து முன்னாடி வச்சிடுறேன். அப்ப இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கும்போது இவரோட மனநிலைக்கு வந்து இந்த அரசியல் சரி வருமா அப்படின்னு பார்த்தா சரி வராது. அப்படி வருது அப்படின்னு சொல்லி இவர் வந்து நினைச்சு திருப்பி ஒரு தடவை வந்து இறங்கி இவர் வாராரு அப்படின்னா, ஏற்கனவே வந்து அவர் சொல்லியிருந்தாரு, நான் வந்து உங்க குழந்தைகளுக்கெல்லாம் நான் வந்து தாய் மாமனா இருப்பேன் அப்படின்னு சொல்லி. அதுல வந்து ஒரு 41 பேர் வந்து இன்னைக்கு மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க.
இப்போ வந்து அவர் சொல்றாரு, நான் வந்து உங்களுக்கு அண்ணன் தம்பியா ஒரு மகனா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. வாழ்த்துக்கள் விஜய் அப்படிதான் நம்ம வந்து சொல்ல வேண்டியதா இருக்கு. ஆனா ஏற்கனவே தாய்மாமனா இருப்பேன் அப்படின்னு சொன்னதை நம்பி பல பேர் அதிகப்படியான ஒரு அந்த நேசம் வச்சு ஒரு வேற மாதிரி வந்து எப்படி வந்து அந்த வெற்றவங்களை வந்து ஆடு நம்பி வருமோ அது போல வந்து நம்பி வந்த அந்த கூட்டங்கள் பயங்கரமா வந்து ஒரு எதிர்பாராத ஒரு நிலைக்கு வந்து கொண்டு போயிட்டாங்க. எதிர்பாராத ஒரு நிலைக்கு போயிடுச்சு. அந்த நவம்பர் 27க்கு அப்புறமே வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே விஜய் வந்ததுக்கு அப்புறமே அரசியலுங்கிறது வேற மாதிரி ஆயிடுச்சு. இந்த இடத்துல எதை பேசணுமோ அதை வந்து பேசுறதுக்கு ஆளே கிடையாது, பேச முடியல. இப்போ இவங்க வந்து இந்த மீடியாக்கள் அப்படிங்கிறவங்களும் அப்படிதான் பண்றாங்க. அதை வந்து அடுத்த வாரம் இப்போ இவர் வந்து 27க்கு அப்புறமே ஒரு அரசியல் மாறுதல் வந்ததுக்கு அப்புறம் இப்போ பேசுற முழுமே விஜய் தான் பேச வேண்டியதா இருக்கு. அது ஒன்னே வந்து இல்லைங்க எங்களை பார்த்து நீங்க பயந்துட்டீங்களா, சில பேர் வந்து கதறு கதறு, சில பேர் ஃபயர் வீடு என்னென்னமோ வந்து பேசுறீங்கல்ல, அது கிடையாது. நம்ம பக்கத்துல வந்து ஒருத்தன் பரிதாபமா நிக்கிறான், குடிச்சு குடிச்சு கீழே வந்து சாவணும்னு நினைக்கிறான். அதை வந்து பார்த்து சக மனிதனை வந்து எப்படி நம்ம வந்து போக முடியும்? நீ வந்து செத்து போய் தொலைஞ்சு போடான்னு நம்ம வந்து விட்டுட்டு போயிட முடியுமா நம்ம? அது போல நிலையில தான் வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நிற்கிறோம். இப்போ எங்களுக்கும் வந்து இப்போ நாங்கள் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து நின்னோம்னா இங்கே இவங்கள்ட்ட, அதாவது அதிமுகவும் பிஜேபியில் இருக்கிற லிங்கோட அதிகமான ஒரு நட்பும் அதிகமான ஒரு இணக்கமும் வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு விஜயோட பசங்களுக்கும் அதிகமாக உண்டு. இதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஆனால் அதை மீறி நம்ம நிற்கிறோம் அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, இங்கே வந்து இதெல்லாம் வந்து மாற்றணும். இதெல்லாம் வந்து இப்படிலாம் இருந்ததுனாலதான் 2009ல வந்து நம்ம வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாத நிலைமையில வந்து எங்க மக்கள் இருந்தாங்க. நம்ம தலைமுறையிலேயே நம்ம வந்து கண்ணால பார்த்தோம்ல, அது திருப்பி வந்து நம்ம வந்து நடந்துடக்கூடாதுன்னு நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா அந்த அம்மாக்கள் பேசுறதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். அவங்க சொல்றாங்க, அவரை பார்த்து வந்து நாங்கள் அழுதோம், எங்களை பார்த்து வந்து அவர் அழுதாரு அப்படின்னா நான் சொன்னதுதான். இதுல வந்து யாரு பைத்தியம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேட்டோம்னா அது வந்து ரொம்ப ஒரு கொச்சைப்படுத்துறாப்புல போயிடும். ஏன்னா ரெண்டு பேருமே நம்மளோட உறவுகளா இருக்கிறாங்க. இதுல என்னதை சொல்றது, இந்த அரசியலை வந்து நம்ம வந்து புறக்கணிக்கணும். இந்த அரசியல் வந்து சரிப்பட்டு வராது விஜய்க்கு. விஜயோட மென்டாலிட்டிக்கு வந்து ஒரு ஒரு அவருக்கே வந்து ஒரு தலைவன்னா ஒரு ஒரு துணிவு இருக்கணும், ஒரு முடிவு எடுக்கக்கூடிய அந்த தெளிவான மனநிலை இருக்கணும். ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா எதுவுமே இல்லை. அப்ப அவருக்கு தான் இல்லை அப்படின்னு பார்த்தா அவர் கீழே இருக்கிறவங்க பல பேர் வந்து போய் ஒளிஞ்சவங்க இப்பதான் வெளியிலேயே வராங்க. 16வது நாள் வெளியில வந்தாங்க, இப்பதான் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க ஒரு ஒருத்தவங்கள. அவங்க பேசுறதுலயும் லாஜிக் இருக்கா அப்படின்னு பார்த்தா எந்த வித லாஜிக்குமே இல்லை. பேசுற முழுவதும் பொய், புரட்டு, இதெல்லாம் நம்ம வந்து மாத்தணும்ல. இந்த நாட்டுல வந்து, அதாவது தமிழ்நாட்டுல என்ன வளம் இல்லை, இந்த தமிழ்நாட்டில் ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் அப்படின்னு பேசுனாங்க.
ஆனால் அந்த தமிழ்நாட்டில் தான் இன்றைக்கி வந்து விவசாயம் வந்து அந்த நெல் மூட்டை எப்படி வந்து நெல்லை கொண்டாந்து அதை கொண்டு போய் நம்ம வந்து நாத்தங்களில் போட்டு அதை வந்து அறுத்து நெல்லாக்கி அதை கொண்டு போய் காசாக்கணும்னு நினச்சோமோ அந்த மூட்டைகளில் கட்டி வச்சு நெல் வந்து முளைச்சி வந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றி பேசுறதுக்கு இங்கே வந்து நேரம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்பப்போ வாராரு, வந்து வந்து ஒரு ஒரு இடங்கள் தஞ்சாவூர் இது போல பகுதியெல்லாம் பார்க்குறாரு. இதே எடப்பாடி பழனிசாமி இங்கே நமக்கு வந்து கஜா புயல் வந்து பட்டுக்கோட்டை பகுதி, நம்ம தஞ்சாவூர் பகுதியில் முழுவதுமே அந்த மரங்கள் முழுவதுமே தென்னை மரம் வந்து கீழே விழுந்து விவசாயிகள் என்ன செய்யறேன்னு தெரியாமல் தவிச்சு நின்ன சமயங்களில் இவர் வந்து பார்க்கல. ஏன்னா இவரோட அரசியல் அது அந்த நிலைமையில தான் இருக்குது. இவ்வளவு நாள் வந்து பல நடிகர்கள் நம்ம பார்த்துட்டோம். இப்போ எடப்பாடி பழனிசாமியோட நடிப்பை பார்த்துட்டோம். அடுத்து ஐயா நம்ம என்ன சொல்றது திராவிட மாடல் ஆட்சிகளை வந்து நம்ம வந்து நல்லாவே பார்த்துட்டோம். இப்போ இவங்க ஒன்று தனியாக வந்து போகிறாங்க. எப்படி வந்து பேரில் உள்ள அந்த சாதி பேரை வந்து எடுத்துட்டோம்னா இங்கே நமக்கு சாதியை ஒழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எப்படி எப்படி நினைக்கிறாங்களோ அதே போல தான் இன்னைக்கு வந்து விஜயோட அரசியல் கட்சியில் உள்ளவங்களும் வந்து அவங்க இவரை வந்து ஒரு மனித புனிதரை வந்து கட்டமைக்க வந்து விருப்பப்படுறாங்களே தவிர எது சரி எது தவறு, யாருக்காக சொல்கிறாங்க, என்ன நடக்கணும், இந்த மண்ணுக்கு எது தேவை, நேசிக்கலாம், நம்ம வந்து அதிகமாகவும் நேசிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அந்த நேசங்கிறதுங்கிறது வேற, இந்த மண்ணை நேசிக்கிறதுங்கிறது வேற. நம்ம குடும்பத்துக்கு வந்து ஒத்து வர மாட்டாங்க இந்த பெண் அப்படின்னு நினைச்சுன்னா அந்த பெண்ணையும் நம்ம வந்து விட்டுட்டு வந்துடலாம். ஆனால் அதே சமயங்களில் இந்த மண்ணுக்கு வந்து சரியா இருக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட இவரை வந்து நம்ம கொண்டு வந்து நம்ம வந்து தலைவரை ஆக்கணும் அப்படின்னு நம்ம வந்து நினைச்சோம்னா தலைவருங்கிறது ஏதோ ஒரு ஃபேக்டரியில வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு பொருள் கிடையாது. அந்த தட்பவெட்ப நிலை கால சூழலுக்கு தகுந்தாப்புல எவன் ஒன்று அதே நேரத்துல நின்று அதே இடத்துல இருந்து தகவமைத்துக் கொள்கிறானோ அவன் தான் தலைவனா இருப்பான். அந்த நிலை கூட வந்து தெரியாத விஜய் அவர்களை பார்த்து நம்ம வந்து பரிதாபப்பட வேண்டியதாக தான் இருக்குது. இதை பார்த்துட்டு இருக்க நீங்களும் வந்து ஒரு முடிவு பண்ணிக்கோங்க. மக்கள் அனைவரும் மக்களுக்காக யார் நிற்கிறாங்கன்னு பாருங்க. அண்ணன் சீமான் தான் நிற்பாரு, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான் நிற்போம். இதுக்கு எடுத்துக்காட்டு தான் இப்போ வந்து விஜய் நம்ம வந்து பேசுற வந்து திட்டி அவரை வந்து இல்லை நீ வந்து வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்றது இல்லை, திருத்திக்கிட்டுனாச்சும் வா, நாங்கள் வந்து வாழ்த்துறோம் தான் சொல்றோம். இதை புரிஞ்சுக்கோங்க. அதை விட்டுட்டு வந்து திருப்பி கதற கதற இதெல்லாம் வந்து பேசி இப்பெல்லாம் வந்து நீங்க போறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு தான் வந்து கெடுதல் ஏற்படும். ஏன்னா இந்த சமூகத்துல வந்து மாற்றம் ஏற்படும், அந்த சமூகம் நல்லா இருக்கணும், அந்த பூமி நல்லா இருக்கணும்னு நினைக்க வேண்டியது சீமானின் தம்பிகளுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கார பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, இது வந்து உங்களுக்கும் அந்த கடமை இருக்குங்கிறத உணர்ந்துக்குங்க. அதை விட்டுட்டு வந்து இல்லை நாங்கள் வந்து என்ன இந்த மண்ணில் நடக்குதுங்கிறத தெரியாம ஒரு கண்ணை முழிச்சே பார்க்கல அப்படின்னா அது வந்து சரி வராது. ஒரு முழிச்சு பார்த்து இந்த சமூகத்தில் வந்து ஒரு விழிப்புற்று வாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நாம் இந்த வீடியோ போடுறோம். இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் பேசுறதுக்கு, இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் உழைக்கிறதுக்கு இருக்கிற ஒரே கட்சி இந்த இப்போ இருக்கிற சமகாலத்துல அண்ணன் சீமானின் நாம் தமிழர் கட்சி தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு 2026 விவசாய சின்னத்துக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.